நீங்கள் கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் வீக்கில் ப்ரிவியூ பார்க்க தான் போகிறீங்க கூடிய சீக்கிரம். அந்த பாப்பா எக்ஸ்ட்ராடினரி பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி டைரக்டரோட பையன் திலீஷ் பிச்சுட்டான், கிளைமேக்ஸ்லாம் பிச்சுட்டான். நான் உண்மையிலே எனக்கே கண்ணீர் வந்துருச்சு அந்த படம் பார்க்கும்போது. ஸோ எனக்கு ஒவ்வொரு விஷயமும் எவ்ரி ஃப்ரேம் ஒவ்வொன்றுமே நீங்கள் பேக் ட்ராப் ஆகட்டும், அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற திங்ஸ் அவ்வளோ லைவாக. இதில் உண்மையாக நிறைய விஷயம் சொல்ல போனால் எல்லா வேலையும் இவரே ஒரே ஆள் எடுத்து போட்டு பண்ணி அந்த ஊரே ஒரு செட்டப் ரெடி பண்ணி வச்சிருக்காரு. இப்போ அந்த ஊருக்கு போனால் மாமா மச்சான் ஒரு ஊரே இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த பருத்தி படம் எடுத்த ஊரு தென்கனி கோட்டை. அந்த ஊரு எப்போ வரீங்க மாப்பிள்ளை, இவர் மாப்பிள்ளை மாதிரி பாக்குறாங்க. விட்டு எனக்கு தெரிஞ்சு இன்னொரு பொண்ணு கூட கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு இருக்காப்ல. அதனால நெக்ஸ்ட் படம் கண்டிப்பா சொல்றேன், இந்த பருத்திக்கு அப்புறம் குரு பண்ற படம் மிகப்பெரிய சக்சஸா நெக்ஸ்ட் இயர் பேசப்படுற ஒரு படமா இருக்கும். அந்த அளவுக்கு அவருடைய எழுதுகோலும் அவருடைய வார்த்தைகளும் டைலாக் சென்ஸும் பயங்கரமான பிரில்லியன்ட். அவரோட பேனால் அந்த வரிகள்ல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இதுலயுமே எழுதியிருக்காரு.
இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீடு திரு உதயா மற்றும் பிரஜன் வெளியிட திருமலை மற்றும் படக்குழுவினர்கள் இப்போது பெற்றுக்கொள்வார்கள்.
தலைவரே, எல்லாரும் சரி பண்ணுங்க தலைவரே, சரி பண்ணுங்க.
ஃபர்ஸ்ட் வீடியோ எடுத்துக்கலாம்.
உட்காருங்க ரித்தீஷ் சார்.
கை காமிங்க, கை காமிங்க. அவர் உட்காருவார்.
வீடியோ ஓகே பின்னாடி சார். வீடியோ ஓகே ஆனா
ட்ரெய்லர் வெளியீட்டு சிறப்பு சேர்த்த அனைவருக்கும் எங்கள் அன்பும் நன்றியும்.
சார், இங்கே பாருங்க சார்.
Thank you so much. Take care. Bye.
Sir, centre sir, இங்கே பாருங்க sir. Photo sir. Okay sir.
வணக்கம். கம்ப்ளீட்லி ஒரு யூனிக்கான எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் டார்க் மேக்கப் பண்ணியிருக்கேன். அண்ட் என்னோட ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்கும்போது, ஸ்டோரி கேட்கும்போது was to Guru director that நீங்கள் ஈஸியாக இங்கேருந்து யாராவது சூஸ் பண்ணலாம், எதுக்கு எனக்கு வச்சு பண்ணணும்? அவங்க சொன்னாங்க, இல்லை உங்கள் அந்த ஒரு எக்ஸ்ப்ரெஷன்ஸ், அந்த சிம்பத்தி அண்ட் இன்னோசென்ஸ் வேணும் மேம், நீங்கள் தான் பண்ண முடியும். சரி, அவங்க எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க, நான் தான் பண்ணணுன்னா you feel good as an artist when the director has that confidence in you. And அதை தான் I was happy to be part of this film, and thank you, thank you for showing me that confidence, and thank you for bringing out the work that you wanted. And I hope you all like it. And thank you everyone over here for all your kind words and love. Thank you media for being here. Do support us, do give us your love always, as always. Thank you, thank you, thank you.
கதாபாத்திரங்கள் தான் மாறுது, ஆனால் நீங்கள் மாறவே இல்லை. 7Gயில் பார்த்த மாதிரி அப்படியே இருக்கீங்க. All the very best ma'am, thank you. இன்னும் நிறைய விருதுகள் இந்த படத்துக்காக கிடைக்கணும்னு நாங்களும் ஆசைப்படுறோம். இப்போது இசை வெளியீடு. சுகன்யா படத்துல முக்கிய கதாபாத்திரம் சுகன்யா அவர்களுக்கு திரு லட்சு கணேசன் அவர்கள் பொன்னாடை போத்தி மரியாதை செய்வார்கள்.
எல்லாருக்கும் பிடிக்கும். பட் இந்த படத்தில் அவங்க வாழ்ந்துருக்காங்க. ஒரு வித்தியாசமான காட்டுக்குள்ளே ஒரு காஸ்டியூம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா சாதாரணமாக கிராமத்தில் இருக்க மக்கள் மாதிரி. ஸோ ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. நன்றி மேம். அடுத்தபடியாக ப்ரொடியூசர்ஸ், இந்த படத்தோட நண்பர் கோதண்டா அவர்கள், மேடம் லட்சு கணேஷ் அவர்கள் இந்த படத்தை தயாரிப்பதற்கு மிகவும் ரொம்ப டைரக்டர் கஷ்டப்பட்டு அவங்கள ஓகே பண்ணி இந்த படம் எடுத்திருக்காரு. கண்டிப்பாக அந்த படம் ஜெயிக்கணும். அப்புறம் டைரக்டர் பார்த்தீங்கன்னா இப்போ பேசவே அவர் ரொம்ப சங்கடப்பட்டார். ஆமாம், அவங்க எந்திரிங்க. அவர் வந்து எங்கள் மச்சான், அவர் என்னை மாப்பிள்ளைன்னு தான் கூப்பிடுவார். பார்த்தீங்களா இப்போ கட்டு கை கட்டிங்கிற பாருங்க, அப்படி தான் நடிப்பார். ஆனால் உண்மையிலே திறமையான நடிகன். இப்போ நீங்கள் நிறைய படம் நான் நடிச்சிருக்கேன். இந்த வருஷத்தில் எனக்கு 5வது படம் ரிலீஸ் ஆகுது. ஆனால் நாங்கள் எப்படி இப்போ டேரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா வாங்க இப்படி பண்ணுங்க, இப்படி கதை வருது, இந்த நேரத்தில் இப்படி நிற்கணும், இப்படி செய்யணும் அப்படி தான் சொல்லுவாங்க. பட் அவர் அப்படி இல்லை, அதை அப்படியே நடிச்சு காட்டிடுவார். ஒரு படம் ஒரு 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 சீனில் கயிற்றுல தொங்கணும், இவரே மாதிரி தொங்கிட்டு இருக்காரு. இவர் தொங்கிட்டு இருக்காரு, அவங்க வந்து பார்க்குறோம் என்னோட வரோம் டேரக்டர் தொங்கிட்டு இருக்காரு. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கதையில் வந்து என்னவா இருக்குங்கிறத வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பயங்கரமாக அந்த படம் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக ஜெயிச்சு வரணும் சார். உங்களுக்கு பெரிய வந்து பிளஸிங், உங்களுக்கு பெரிய ஒரு ஃபியூச்சர் இருக்குது. எல்லாருமே சொல்லியிருக்காங்க பெரியவங்க. அது மாதிரி இந்த படத்தில் எனக்கு பேராக வந்து சுகன்யா நடிச்சிருக்காங்க, அவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த கேரக்டர் வந்து நிறைய பேரை செலக்ட் பண்ணார். நிறைய பேரை செலக்ட் பண்ணி ஒருத்தர் எல்லாம் வந்து நடிக்க வச்சு ஒரு வாரம் நடிக்க வச்சுட்டு அப்புறம் அவங்களை வேணாம்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அந்த கதைக்கு இன்னும் வேணும் அப்படின்ட்டு. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப உயிரோட்டமாக வந்து சுகன்யா பண்ணியிருக்காங்க. அது மாதிரி இந்த படத்தில் நடித்த முக்கியமான நான் சொல்லணும், நரேன், எந்த சொல்லுவா நரேன், சிபி, அபர்ணா, இவங்கெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாருமே நல்லா வேலை வாங்கியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு மேடை கிடைக்காதா அப்படின்னு எல்லாருமே இயங்குறவங்க தான். ஸோ அவங்கள நான் அறிமுகப்படுத்துறதுல ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். ஸோ அது மாதிரி இந்த படம் வந்து தில்லிஸ் அவருடைய இயக்குனருடைய பையன். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஏதோ புதுசு தானே, ஒன்றும் பெருசாக பண்ண மாட்டான், ஏதோ செய்வான், ரெண்டு வாரம் திட்டுவார் போயிடுவார். அந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய நடிப்பு எவ்ரி சிங்கிள் டேக்கில் எல்லாமே ஓகே பண்ணான். பயங்கரமாக நடிச்சான் அந்த பையன், பயங்கர இன்வால்மெண்ட்டு. அவனுக்கு ஒரு பெரிய ஃபியூச்சர் இருக்குன்னு நம்புறேன். இல்லை அது மாதிரி அது இது தெரியும் கொஞ்சம் கொஞ்சம். அதே மாதிரி அந்த பொண்ணு டே ஒன்ல இருந்து சிங்கிள் ஷாட்ல எல்லாமே ஓகே பண்ணி, அது அழுகிறதா இருக்கட்டும் சிரிக்கிறதா இருக்கட்டும், நீங்கள் பார்த்துருப்பீங்க சாங்லாம், அவ்வளோ ஒரு ரொம்ப டெடிகேட்டோட அது இந்த சினிமாவோட நடிக்கணும்னு அவ்வளோ ஆசை, அந்த வெறியோட நல்லா பண்ணது.
இந்த ரெண்டு இனங்கள் இல்லை என்று சொன்னால் தமிழ் சினிமாவே இல்லைன்றதான் நான் என்னுடைய கண்ணோட்டத்தில் நான் பார்க்கிறேன்.
தமிழ் சினிமாவுடைய ஒரு முத்தாக, ஒரு பொக்கிஷமாக பாதுகாக்க வேண்டிய ஐயா பாரதிராஜா அவர்கள், அவருடைய படைப்பிலிருந்து வந்திருக்கக்கூடிய பருத்தி படத்தினுடைய இயக்குனர் குரு அவர்கள் அந்த இசை சாங்கை பார்க்குற போது விஷுவல்ல ஒரு யதார்த்தமான படைப்பு இந்த கதையில் இருக்கிறது என்பதனை மிக ஆணித்தரமாக பார்க்கிறேன். காரணம், அந்த பாடல் வரிகளிலும் சரி, அந்த பாடலில் இருக்கக்கூடிய இசையும் சரி, அதில் நடித்திருக்கக்கூடிய அம்மாவாக இருக்கக்கூடிய சோனியா அகர்வால் அவர்களை பார்க்கிற போது அந்த குழந்தை ஒரு யதார்த்தமான ஒரு வில்லேஜில் இருக்கக்கூடிய அந்த யதார்த்தமான இரண்டு குழந்தைகள், அதையெல்லாம் பாடலாக ஒளிப்பதிவு செய்திருக்கக்கூடிய ஒளிப்பதிவாளர்கள், எடிட்டர், அந்த மேக்கிங் இதெல்லாம் பார்க்குற போது ஒரு யதார்த்தமான பாரதிராஜாவுடைய பள்ளிக்கூடத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய குரு அவர்கள் எப்பொழுதுமே இருட்டில் இல்லை என்பதனை அவர் உணர்ந்திருக்க வேண்டும். காரணம், அவர் இருந்து வந்திருக்கக்கூடிய பள்ளிக்கூடம் எப்பொழுதுமே வெளிச்சமாக இருந்திருக்கக்கூடிய பள்ளிக்கூடம். ஒரு உதவியாளனாக இருக்கும்போதே வெளிச்சத்தில் இருந்த நீங்கள் இப்பொழுது இயக்குநராக அவதாரம் எடுத்த பிரபு, நீங்கள் இனிமேல் பெரிய வெற்றி இலக்கு இல்லை என்று சொன்னாலும் எப்பொழுதுமே நீங்கள் வெளிச்சத்தில் தான். இந்த சினிமா எப்பொழுதும் உங்களுடைய பயணத்தில் இருக்கும். காரணம், உழைப்பை யாராலும் தடுக்க முடியாது.
நீங்கள் வரலன்னா என்னங்க அது அர்த்தம்? அதே மாதிரி ரைட்ஸ் வந்து தயாரிப்பாளர் மட்டும்தான் சொந்தம். ஒரு படத்தின் ரைட்ஸ் வந்து பாடல் ரைட்ஸ் வந்து தயாரிப்பாளர் மட்டும்தாங்க சொந்தம், வேறு யாருக்கும் கிடையாது. அதுதான் அக்ரிமெண்ட்டு. அதான் சார் அக்ரிமெண்ட்டு. அப்படிதான் பண்ணுறீங்க. அதுக்கு பின்னாடி உரிமை கொண்டாடுறத நாங்கள் ஏற்றுக்க முடியாது சார். ரொம்ப நன்றி, வணக்கம். படம் வெற்றி, மிகப்பெரிய வெற்றி பெறும். வாழ்த்துக்கள். என் நண்பர்கள்.
ஃபேன் தான் சொல்லணும். Because ஏன்னா வந்து அந்த டைம்லேருந்தே வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மர். இப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். ஹேட்ஸ் ஆஃப், ரொம்ப நல்லா இருந்தது உங்கள் ஃப்ரேமில் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே. ஸோ எல்லாருமே இங்கே வந்து திருமலை இருக்கிறாரு, ப்ரொடியூசர் சங்கத்துடைய மிகப்பெரிய ஒரு தூண் போராளி அண்ட் சினிமாவுடைய போராளின்னு சொல்லணும். இங்கே ராஜா இருக்கிறாரு. ஸோ இது மாதிரி
சங்கமானாலும் ஓடிப்போய் உதவி செய்பவர், தலைவரே ஆனாலும் தனித்து குரல் கொடுப்பவர் AL Udaya அவர்களை பேச அழைக்கிறோம். இது சங்க பேச்சு கிடையாது, இது விழாவிற்கான பேச்சு. நன்றி.
சரோஜாதேவி கவிதா அவர்களே, எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய குடும்ப நண்பர்கள், ப்ரெஸ் மீடியா, முதல்ல உங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்க மேடையில் உள்ள எல்லா பெரியவங்களுக்கும் பெரிய வணக்கம்.
ஆக்சுவலாக நான் வந்து ஆடியோ லான்ச் உங்களுக்கு தெரியும், நிறைய இடத்துக்கு வரமாட்டேன். பட் இவன் வந்து பல்பம், இவன் பேர் வந்து ஒரிஜினல் பேர் வந்து நாங்கள் பல்பம் தான் கூப்பிடுவோம். அது பேர் பல்பம். என்னுடைய ராரான்ற ஒரு படத்துலேயே வந்து ஒரு சின்னதாக ஒரு நடிகர் நடிச்சிருப்பான், பார்த்துருப்பீங்க. நான் அவன் சொல்கிறேன்னா உரிமையாக தான் சொல்கிறேன். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக மனோஜ் பாரதி ராஜா அவனுக்கும் எனக்கும் ரொம்ப ஒரு எங்களுடைய கூடயே இருப்பான் அப்படி. ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தன் வந்து இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்க போது இதை விட சந்தோஷப்படுறதுக்கு நிச்சயமாக ரொம்ப பெருமையாக இருக்குது. குருவா குரு குரு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் அப்போவே சொன்னேன் ஆடியோ லான்ச்சுக்கான நான் ஒரு தரமான படம் எடுத்து தான் உங்களை ஆடியோ லான்ச் கூப்பிடுவேன் அப்படின்னா, எல்லாமே தரமான படம் தான், எடுக்கிற படம் எல்லாமே தரமான படமாக தான் இருக்குது. ஸோ இதனுடைய கண்டென்ட்டை பார்த்தேன், மியூசிக்காக இருக்கட்டும் சரி, ஆர்டிஸ்டாக இருக்கட்டும் சரி, எல்லாருமே அவ்வளோ பிரமாதமாக ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே மியூசிக்லேருந்து நான் இவ்வளோ தூரம் எதிர்பார்க்கல. நல்ல கண்டென்ட்டாக, கண்டென்ட் வந்து என்றைக்குமே ஜெயிக்கும். தமிழ் சினிமாவில் வந்து இன்றைக்கி வந்து ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ கண்டென்ட் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்குது. சமீபத்தில் நிறைய படம் பார்த்துருக்கோம். கண்டென்ட் நல்லா இருந்து நீங்கள் எல்லாருமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்போது, பத்திரிகை மீடியா எப்பயுமே நீங்கள் சப்போர்ட் பண்ணால் நிச்சயமாக அந்த கண்டென்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா டெஃபினட்டாக சப்போர்ட் பண்ணுவீங்க குறைஞ்சபட்சம். அதனால தான் என்னுடைய லேட்டஸ்ட் மூவிலாம் கூட ஓரளவுக்கு நல்லா பேர் வாங்கி கொடுத்தது எனக்கு உங்களுடைய சப்போர்ட்டால். ஸோ ரொம்ப நான் நிச்சயமாக வந்து இந்த படம் மிக பெருசாக கண்டிப்பாக வரும். அண்டு இந்த படத்தை இவருக்கு என்னுடைய தம்பிக்கு வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர்ஸ்க்கு நான் வந்து இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா ரொம்ப பெரிய விஷயம் இன்றைக்கி வந்து ஒரு படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதை எடுத்து கரெக்டாக ரிலீஸ் பண்ணி அதை எடுத்து பண்ணுறது வந்து ஒரு பெரிய விஷயம். அதை வந்து கரெக்டாக எடுத்து ரிலீஸ் பண்ணுறதுக்கும் மிஸ்டர் ஸ்ரீதர் அவரும் வந்திருக்காரு. ஸோ ரொம்ப பெரிய விஷயம். நிச்சயமாக இந்த படம் வந்து ரொம்ப நல்லா வரும்னு நினைக்கிறேன். அண்ட்
நன்றி. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம். உயிர் சக்தி எல்லாம் ஜாதியின் பின்னால் நின்று சாகும் நிலையில் மரணம் என்றும் மறிக்காதில் தந்த நலங்கிள்ளி பாடலாசிரியர் அவர்களை இப்போது சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
இயக்குனர் அவர்களை வந்து எனக்கு வளையல் படம் அவர் ஏற்கனவே பண்ணியிருந்தார். அந்த பட டைமில் எனக்கு அறிமுகம் கிடைச்சிது. ஆனால் ரொம்ப கடைசி நேரத்தில் நான் அவரை சந்திச்சதால் அந்த படத்தில் நான் எழுத முடியாமல் போனது. அதுக்கப்புறம் பருத்தியோட கதையை வந்து அவங்களுடைய ஆஃபீஸில் என்னை கூப்பிட்டு சொன்னாங்க. கதை கேட்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் இசையமைப்பாளர் ரஞ்சித் அவர்கள் நினைக்கிறேன், ரஞ்சித் அவர்கள் வந்து அறிமுகப்படுத்தி வச்சாங்க. ரொம்ப அவரோட வித்யாசாகரோட பேட்டர்ன் மாதிரியே ரஞ்சித் சாரோட டியூன்லாம் இருந்தது. ரொம்ப ரொம்ப யோசிக்காமல் ரொம்ப இயல்பாக வார்த்தைகளை நான் எழுதுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார் ரஞ்சித் சார் அவர்கள். ஸோ அந்த படத்துக்கு எனக்கு வாய்ப்பு வந்து அமையறதுக்கு மிக முக்கிய காரணமாக இருந்த இந்த படத்தோட இயக்குனர் குரு சார் அவர்களுக்கும் படத்தினுடைய இசையமைப்பாளர்களுக்கும் ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த படம் வந்து பெரிய அளவில் வெற்றி பெற.
எங்கள் அண்ணன் உதய அண்ணன், அவர்கிட்ட நான் ஒரு பல வருஷமாக அண்ணன்கிட்ட இருந்தேன். ஸோ அண்ணன் வந்தது பெரிய நன்றி. அப்புறம் என் நண்பர் பிரஜன், நான் அந்த இடத்துல நான் சொல்ல மறந்துட்டேன். எங்கள் மேம் சோனியா மேம், அவங்கள நான் கமிட் பண்ணும்போது நான் நேராக மீட் பண்ணல அவங்கள. ஃபோனில் தான் லைன் சொன்னாங்க. லைனை கேட்டு எப்போ ஷூட் நான் பண்ணுறேன் அப்படின்னாங்க. நான் அப்போ தான் ரெண்டாவது படம் பண்ணுறேன். அவங்க பெரிய ஜீனியஸ். ஸோ அவங்க வந்து செட்டுக்குள்ளே வரும்போதெல்லாம் ஒரு சின்ன நர்வஸ் இருந்துகிட்டே இருந்தது. எப்படி நான் ஹேண்டில் பண்ண போகிறேன், என்ன செய்ய போகிறேன்னு எனக்கு தெரியாது. ரொம்ப ஏழ்மையாக அந்த கதைக்குள்ளே உள்ளே வந்து எனக்கு முழு சப்போர்ட் கொடுத்து அப்படி அந்த வெயில்லையும் அந்த காட்டுக்குள்ளேயும் நான் வச்சு அவங்கள ரொம்ப சிரமப்படுத்தி அந்த கதைக்குள்ளே அவங்கள அடாப்ட் பண்ண ஒரு 2 ஹவர்ஸில் அடாப்ட் ஆகிட்டாங்க அவங்க அந்த கதைக்குள்ளே. ஸோ எனக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்தாங்க. So thanks Sonia ma'am, thank you.
இந்த இடத்துல பேச தெரியாத மாதிரி நல்லா நடிக்கிறாரு, அது பெரிய விஷயம். நல்லா பேசுவார். என்னன்னு தெரியல, இன்னைக்கு உங்களை எல்லாம் பார்த்துட்டு வெக்கப்பட்டார்னு நினைக்கிறேன். நல்ல இயக்குனர். என்கிட்ட பாரதிராஜாவை கொண்டு இன்ட்ரடியூஸ் பண்ணார். நான் அவரோட ஜாதிக்காரங்கிறதுக்காக கொண்டு இறக்கி விட்டார். அதுக்கப்புறம் நல்ல அன்பு. இப்போ பருத்தி படம் ஒரு பெரிய ஹைலைட்டு வந்து சோனியா அகர்வால். அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய வேண்டிய நேர காலம் இந்த படத்துக்கு மேலே இருக்கு. எல்லாம் பார்ப்பீங்க, நானும் பார்த்துருக்கேன். திருமலை அண்ணன் நல்ல சகோதரர், உதயா பெரிய நடிகர், அவங்களோட வந்து நானும் இங்கே சந்தோஷப்படுறேன். மற்றபடி இந்த படத்தை வெற்றி கொடி கட்ட வேண்டியது பத்திரிக்கைக்காரங்க. ரொம்ப நன்றி.
நன்றி சார். சின்ன முயற்சிகளே பெரிய கனவை உருவாக்கும்.
Sir, director Guru sir, Udaya sir, Thirumalai sir மற்றும் சோனியா அகர்வால் மேம். எனக்கு குரு சார் பல வருடங்களாக தெரியும். ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு 5-6 வருஷம் முன்னாடியே எனக்கு ஒரு கதை ஒன்று சொன்னார். ரொம்ப நல்ல இயக்குனர், நல்ல ரைட்டர், நல்ல கிரியேட்டர். ஆக்சுவலாக ரொம்ப நல்லா சொல்லுவார் கதையை. சார் சொன்ன மாதிரி அவர் இங்கே ஏன் இவ்வளோ நர்வஸாக நடித்தாருன்றது எனக்கும் தெரியல. நான் ரொம்ப நல்லா பேசுவார் ஃபோன்லலாம், பயமாக பேசுவார். நான் பிக் பாஸ் போகிறதுக்கு முன்னாடி கூட ஒரு கதை ஒன்று சொன்னார் என்கிட்ட. இந்த அமைதியாக உட்கார பார். அதாவது பஞ்சதந்திரத்தில் வந்து ஸ்ரீமான் வந்து ஒரு வண்டி ஒரு ஆக்சிடென்ட் பண்ணுவார், ஒரு வண்டி இடிப்பார், இடிச்சு இப்படி போய் நிற்பார்.
நான் இடிக்கவே இல்லைங்க, அது மாதிரி தான் அவர். பட் நல்ல அவர் சார் சொன்ன மாதிரி நல்ல ஒரு இயக்குனர், நல்ல ஒரு நடிகர், ஒரு விஷயத்த எடுத்து சொல்கிறதும் ஸ்கல்ப் பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு இயக்குனர். இப்போ யாரும் கம்பேர் பண்ணல உண்மையால. இப்போ இருக்கிற லீடிங் ஒரு சில இயக்குனர்கள் இருக்காங்க, மாதிரி செல்வராஜ் சார், கார்த்திக் சுப்புராஜ் சார், இது மாதிரி நிறைய ஒரு டைரக்டரோட இடத்துல கூடிய சீக்கிரம் விரைவில் அந்த இடத்த பிடிக்கக்கூடிய அனைத்து தகுதியும் இருக்கிற நல்ல ஒரு இயக்குனர் தான் குரு சார். கண்டிப்பாக சில பேர் கதை ரொம்ப நல்லா அழகாக சொல்லுவாங்க, சில பேருக்கு எடுக்க வராது, சில பேருக்கு சொல்ல எடுக்க தெரியும், அது சொல்ல தெரியாது, சில பேர் அப்படி ஒரு விஷயங்கள் இருக்கும். இவர் அனைத்தும் எல்லா தகுதியும் இருக்கிற ஒரு நல்ல ஒரு இயக்குனர். சில சினிமாவில் லக்குன்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கண்டிப்பாக நம்ம என்ன உழைச்சாலும் அதை கண்டிப்பாக நேரம் காலம் கொண்டு போய் தள்ளுன்னு ஒரு விஷயம் இருக்குது. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி ஆகணும். அதுக்கான நேரம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்திருக்கு நம்புகிறேன் சார் கண்டிப்பாக. ஏன்னா அதில் அந்த அந்த லீட் ரோல் யாரை வச்சு உமன் சென்ட்ரிக்காக பண்ணுறோம், அந்த போஸ்டர் அடிக்கிற ஒரு விஷயம் இருக்குது. இன்றைக்கும் சோனியா மேமை பார்த்தாலும் நான் இப்போ தான் நேரில் பார்க்குறேன், அதே மாதிரி தான் இருக்காங்க, கொஞ்சம் மெச்சோர்டாக. அந்த 7Gயோட அந்த பாட்டு தான் கண்ணில் இன்னும் நிற்குது. அது ஆக்சுவலாக அதை அழிக்க முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு. உண்மையாலே இந்த படம் வந்து இதில் சார்ந்த மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு ப்ளஸ் அமையணும். ப்ரொடியூசருக்கு போட்ட காசு கண்டிப்பாக வரும். நீ சின்ன படம் பெரிய படம் கண்டிப்பாக கிடையாது. அதை கொண்டு போய் சேர்க்குற ப்ரெஸ் அண்ட் மீடியா உங்ககிட்ட மட்டும்தான் இருக்குது. நீங்கள் இல்லாமல் நான் இல்லை, நீங்கள் இல்லாமல் யாருமே சத்தியமாக கிடையாது. ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். வாய்ப்பளித்த நன்றி. அன்பேஷம். Thank you.
நினைக்கிறேன். ஸோ அடுத்த நிகழ்ச்சியில நம்ம பேசுவோம். அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் வெற்றி இலக்குகளை அடைய இடைவிடாது தொடரும் பயணம், தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் கொண்டு ஒவ்வொரு தளத்திலும் தடைகளை தாண்டி சென்று வெற்றியை வெளிச்சமாக்குபவர் SGR film factory. ஒரு பெயர் ஓராயிரம் கனவுகளை நிஜமாக்கி காட்டும். அழைக்கிறோம் Tamil Nadu release, theatre release SGR.
Release வர்றோம். அடுத்தடுத்து படங்கள் பண்ண போகிறோம் எங்களோட கம்பெனி சார்பாக. அதுவும் மெயினாக இந்த மாதிரியான லைவ் நல்ல படங்களுக்கான ஒரு படைப்பு எங்கே இருக்கோ அங்கெல்லாம் SGR film factory கண்டிப்பாக ரிலீஸில் நாங்கள் இருப்போன்றதுல இந்த டைமில் சொல்லிக்கிறேன். உடனே டைரக்டர் வரேன்ட்டாரு. பிஆர்ஓ என் கூட சேர்ந்து இன்னைக்கு வந்து போஸ்ட் ஓட்டினாப்ல. அதனால நிதிஷ் சார், ஏன்னா அது வந்து நான் இது பிஆர்ஓ நான் என் வேலை இதுதான் அப்படின்னு இல்லாம நட்புக்காக அவ்வளோ தூரம் இயங்கிட்டு இருக்காரு. ஸோ நிதிஷ்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அப்புறம் வந்து சோனியா மேடம், நான் உங்களுடைய மிகப்பெரிய big fan ma'am. 7G rainbow colony வரும்போது நான் வந்து கிட்டத்தட்ட தேட்டர்லையும் படம் பார்த்துட்டு கிட்டத்தட்ட சிடி அத்தனை வாட்டி, அப்போல்லாம் சிடி அவ்வளோ வாட்டி உங்கள் படம் கோவில் எல்லாமே நான் வந்து அவ்வளோ ஃபேன், உங்களுக்கு மிகப்பெரிய பிக் ஃபேன். இந்த படம் நான் ரிலீஸ்க்கான வரதுக்கான விஷயமும் உங்களோட ஃபேனாக தான் இந்த படத்தை நான் எடுத்திருக்கேன் ma'am. Thank you so much ma'am. படம் பார்த்தேன், உண்மையிலே எக்ஸ்ட்ரானரி ஆக்டிங் மேடம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் மேடத்தோடைய வேற ஒரு ஆங்கிள் நீங்கள் இந்த படம் பார்ப்பீங்க. அப்புறம் வந்து ப்ரொடியூசரோட பொண்ணு நடிச்சிருக்காங்க வர்ஷா. அவங்க வந்து பயங்கரமா வந்து லாஸ்ட்லாம் கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி.